Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப வந்து நிறைய படங்கள்ல வந்து DE-AGING TECHNOLOGY அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க. இதற்கு முன்னாடி வந்து விக்ரம் பார்ட் 1ல வந்து DE-AGING TECHNOLOGY யூஸ் பண்ணியிருக்கேன், அது வந்து ரொம்ப பொருட்செலவு அதிகமா இருந்தது, அந்த காட்சிகளை நான் தனியா ஏதாவது ஒரு ஓடிடியில வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருந்தாரு. அவர் அடுத்த ரஜினியை வச்சு பண்ண போற படத்துல DE-AGING பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. அதே நேரத்துல இப்ப GOAT படத்துல ஒரு DE-AGING வந்து அதை பயங்கரமா ட்ரோல் பண்றாங்க. அந்த தேர்டு சிங்கிள்ல வந்து vijay ஏன் இப்படி காமிக்கிறீங்க அப்படின்னு ட்ரோல் பண்றாங்க. DE-AGING TECHNOLOGY ஹாலிவுட் படங்கள்ல பயன்படுத்தியிருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா வெப் சீரிஸ் நெட்ஃபிளிக்ஸ்ல வந்த ஐரிஷ் மேன் அப்படிங்கிற படத்துல அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஆட்கள், ராபர்ட் டினீரோ அந்த மாதிரியான நடிகர்கள் நடிச்சது, மிகப்பெரிய டைரக்டர். ஸோ அவர் ஸ்கார்சி, மார்டின் ஸ்கார்சியோட டைரக்ஷனை பத்தி கேட்கவே வேண்டாம். அவங்க வந்து நிறைய விஷயங்களை இன்கார்பரேட் பண்ணி, அதாவது நிறைய பிக்சர்ஸ் அந்த யங்கர் ஏஜில் இருக்கக்கூடிய வேரியஸ் பிக்சர்ஸ் அதெல்லாம் இது கலெக்ட் பண்ணி அதை வந்து ஏஐ மூலமா ஜெனரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது AI based engine as a way to check the facial performance of the younger model அப்படிங்கிற அந்த இதை யூஸ் பண்ணி அவங்க பண்ணதுனால தான் அது பெஸ்டா வந்தது. நிறைய படங்கள் ஹாலிவுட் படங்கள்ல யூஸ் பண்ணியிருக்காங்க de-aging technology. Harrison Ford Indiana Jones franchise ஃபுல்லா அப்படிதான் பண்ணியிருக்காங்க. கேப்டன் மார்வல்ல வந்து சாமுவேல் ஜாக்சனுக்கு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி the curious case of Benjamin பட்டன்ல வந்து பிராட் பிட்டு அவரை வந்து அப்படிதான் பயன்படுத்தியிருப்பாங்க. எனக்கு வந்து நம்ம இதுல யூஸ் பண்ணதுல இதுவரை பார்த்ததுல இந்தியன் 3, அதாவது நம்ம இந்தியன் 3 ட்ரெய்லர் பார்த்திருப்போம். இந்தியன் 2 படம் முடிஞ்ச உடனே அது ரொம்ப சூப்பரா இருந்தது. உலகநாயகன் kamalhaasan ஓட DE-AGING யங்கா யூத்ஃபுல்லா ரொம்ப பக்காவா அழகா இருந்தது. நான் பார்த்ததுல அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அந்த படத்தை பத்தி பல்வேறு விமர்சனங்கள் வந்தாலும் அந்த இந்தியன் 3 DE-AGINGங்கிறது சூப்பரா இருந்தது. இந்தியன் 3 ஃபுல்லாவே சுதந்திர போராட்டம், அந்த ஃப்ரீடம், அந்த 1800கள்ல நடக்கக்கூடிய விஷய கதையா தான் இருக்கும். முழுக்க முழுக்க சிறப்பான படமா அது அமையும். அதான் இந்தியன் 2வை பொறுத்தவரைய நமக்கு என்ன ஒரு குறை இருந்தது அப்படின்னா, ஒரு யங் கெட்டப்ல வந்து உலகநாயகன் வரல. ஏன்னா இப்ப அவருக்கு வயது 70 ஆயிடுச்சு. இப்ப விக்ரம் மாதிரியான படங்கள்ல வந்து அவர் வயசுக்கு ஏற்ற தோற்றத்துல தான் அவர் நடிக்கிறாரு. அவருக்கு ஜோடி கிடையாது, அந்த மாதிரி கேரக்டர் தான் அவர் பண்றாரு. ஒருவேளை இந்த படம், அதாவது இந்தியன் 2 வந்து 98லயோ இல்ல 2000லயோ வந்திருந்தா, 1998லயோ இல்ல 2000லயோ வந்திருந்தா உலகநாயகன் kamalhaasan ஏ அந்த சித்தார்த் கேரக்டரை பண்ணியிருப்பாரு. சூப்பரா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம இந்தியனை ஏன் நம்ம ரசிச்சோம் அப்படின்னா, ஒரு பக்கம் தாத்தா வந்தாலும் இன்னொரு பக்கம் சந்திரபோஸ் கேரக்டர், அந்த சந்துரு கேரக்டர் வந்து மாயா மச்சிந்திரா, அக்கடான்னு நாங்க உட போட்டா, டெலிபோன் மணி போல், இப்படி அந்த மாதிரியான பாடல்களும் அவர் பாடினாரு. இப்ப எனக்கு என்னன்னா அந்த கேலண்டர் சாங் பொலிவியால அருமையான லொகேஷன்ல எடுத்திருக்காங்க. அதுல வந்து உலகநாயகன் kamalhaasan ஒரு யூத்ஃபுல்லா ஒரு டான்ஸ் ஆடி இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அந்த கமல் நம்ம மிஸ் பண்ணோம், அதுதான் பிரச்சனை. ஒரு யங் கமல் நமக்கு தேவைப்படுது. ஒரு மேக்கப்போட இந்தியன் தாத்தா இருந்தாலும் இன்னொரு கமல் தேவைப்படுது. அதுதான் இந்தியன் 2ல உள்ள குறை. பட் இந்தியன் 3ல அந்த குறை நீங்கும். ஏன்னா யங் கமல் வராரு, அதுவும் டிஏஜிங்ல வராரு, சூப்பரா வராரு. இன்னைக்கு நடிகர் ஃபகத் ஃபாசிலுடைய பிறந்த நாள். ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம உலகநாயகன் kamalhaasan, அதாவது இதுக்கெல்லாம் முன்னாடி, நம்ம கொரோனாக்கெல்லாம் முன்னாடி அந்த காலகட்டத்துல பிடித்த 3 நடிகர்கள் யாருன்னு கேட்டப்ப அவர் வந்து இந்தியால 3 நடிகர்கள் பேரை சொன்னாரு. அதுல ஒத்தரா வந்து ஃபகத் ஃபாசில சொன்னாரு. சோ அப்படி ஃபகத் ஃபாசில சொல்றப்பதான் ஃபகத் ஃபாசில ஃபாலோ பண்ணணும். கமல் சாரே ஒருத்தரை வந்து இவர் நல்லா நடிக்கிறாரு, இவர் பெருசா வருவாருன்னு சொல்றாரு அப்படின்னா அவர் நல்ல நடிகரா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நான் ஃபகத் ஃபாசில ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அவருடைய மலையாள படங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சேன். சிறப்பான நடிகர். விக்ரம் படத்துல பிரமாதமா நடிச்சிருப்பாரு. அவருடைய நடிப்பை பத்தி சொல்லவே வேண்டாம். இப்ப வந்து அவர் Rajinikanth ஓட நடிக்கிறாரு இந்த படத்துல, Vettaiyan படத்துல நடிக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்காக ஒரு ஸ்டில்லு விட்டுருக்காங்க. ஒரு பக்கம் Rajinikanth, ஒரு பக்கம் AmitabhBacchan, நடுவுல அவர் நிக்கிற மாதிரி நல்லா இருந்தது அந்த ஸ்டில்லு பாக்குறதுக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு தீவிர kamalhaasan ரசிகர். அவரு, நம்ம லோகேஷ் கனகராஜ், நம்ம நரேன், இவங்க எல்லாருமே தீவிர கமல் ரசிகர்கள். அவங்க கமல் சார் இல்லாதப்பையும் கமல் சாரை பத்தி தான் பேசுவாங்களாம் செட்டுல, விக்ரம் செட்ல. அதாவது அவர் சொல்றாருல, proud of your work sir அப்படின்னு சொல்றாருல, அந்த அந்த இவர் படத்துல அந்த ஒரு டைலாக் வரும், உங்க ஒர்க் வந்து எனக்கு நான் ஒரு fan, I am fan of your ஒர்க்னு. அது வந்து படத்துல சொல்றது கிடையாது, நிஜமாவே அவர் சொல்றது. அதை தான் படத்துல டைலாகா வச்சதுனாலதான் அதுக்கு அவ்வளவு கைத்தட்டல் வந்தது. அந்த முகமுடி ஓபன் பண்றதுக்கும் அவர் தான் காரணமா இருப்பாரு. அது தேட்டர் எப்படி வெடிச்சதுன்னு தெரியும் நமக்கு. பயங்கரமான தேட்டர் மூமெண்ட்னா அந்த உலகநாயகன் வந்து அந்த மாஸ்க் எடுக்கிற சீன் தான். எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணி பீடா போடுற மாதிரி போட்டுருவாரு. சோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல கலைஞன் Fahadh fassil. அவருக்கு உலகநாயகன் ரசிகர்கள் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வெஸ்ட் பெங்கால்ல 2000-லிருந்து 2011 வரைய முதல்வராக இருந்தவர் புத்ததேவ் பட்டாச்சார்ஜி. சோ இவர் வந்து இவருக்கு அப்புறம் வந்தவர் ஜோதி பாசு. ரெக்கார்டா 25 வருஷத்துக்கு மேல சிஎம் இருந்தாரு. கடைசியா இருந்த மார்க்சிஸ்ட் சிஎம் இவர் தான் இந்தியால. இவர் இன்னைக்கு காலமாயிட்டாரு. அதற்கு வந்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் kamalhaasan அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அவர் தெரிவிச்சிருக்கிற பதிவு என்னன்னா, saddened by the passing of veteran leader and ex-CM of West Bengal, Comrade Buddhadeb Bhattacharjee. His simplicity and integrity in public life are an inspiration to us all. My condolence to his bereaved family and loved ones சொல்லி, bereaved family and loved ones சொல்லி அவங்களுக்கெல்லாம் இரங்கல் தெரிவித்திருக்கிறார் நம்மவர் kamalhaasan அவர்கள்.
அந்த கமல் சார் சொன்ன அந்த 3 ஆக்டர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா, Shashank Arora, made in heaven ஒரு சீரீஸ் நம்ம இதுல வந்திருந்தது அமேசான் பிரைம்ல. அதுல சோபிதா அவங்க எல்லாம் நடிச்சிருந்தாங்க. இப்ப பொன்னியின் செல்வன்ல நடிச்சாங்கல்ல சோபிதா தூலிபாலா, அவங்க எல்லாம் நடிச்சிருந்தாங்க. அதுல வந்து சஷாங்க் அரோரா பிரமாதமா நடிச்சிருந்தாரு. நவாசுதீன் சித்திகி, கமல் சார் சொன்ன 3 நடிகர்கள் நவாசுதீன் சித்திகி, சஷாங்க் அரோரா, Fahadh fassil, இந்த 3 பேரை தான் தன்னுடைய பேட்டியில சொன்னாரு. இந்த நம்ம சோபிதா தூலிபாலாவை பத்தி சொன்னதுனால இன்னொரு தகவல் ஒண்ணு இருக்கு, இன்னைக்கு வந்திருக்கு. நம்ம நாகார்ஜுன் வந்து அந்த புகைப்படங்களை வெளியிட்டிருக்காரு. சோபிதாவும் நாகார்ஜுனோட பையன் அவங்க 2 பேரும் இப்ப நிச்சயதார்த்தமா இருக்கு. ஏற்கனவே நாகார்ஜுனோட பையன் வந்து இவங்க சமந்தாவை திருமணம் பண்ணியிருந்தாரு, அப்புறம் டைவர்ஸ் ஆச்சு. இப்ப வந்து சோபிதாவை வந்து கல்யாணம் பண்ண போறாரு. அதுக்கான நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. நாளைக்கு சோனி லிவ்ல டர்போ படம் வருது. மம்முட்டி நடிச்ச ஒரு கமர்ஷியலான படம், நல்ல மசாலா படம், அது வருது. இப்ப பிருந்தா அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் வந்து நல்லா இருக்கு, சூப்பர்பா இருக்கு, ரொம்ப விறுவிறுப்பா ட்விஸ்ட் அண்ட் டர்னோட 8 எபிசோடுமே கிரிப்பிங்கா இருக்கு. நல்ல கான்செப்ட், நல்லா பண்ணிருக்காங்க. டெக்னாலஜி, கேமரா ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்கு. த்ரிஷாவோட நடிப்பு நல்லா இருக்கு. ஓவராலா ஒரு தடவை அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு சீரீஸா பிருந்தா இருக்கு. அதுவும் சோனி லிவ்ல தான் இருக்கு.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out.